ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறீங்க. என்னடானா தித்திக்கும் திருப்பாகம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வாயில் வச்ச உடனே கரையும் ஃப்ரெண்ட்ஸ். இது திருநெல்வேலி ஸ்வீட் ரெசிபி. இது வர்ற ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து மெயினாக கடலை மாவு இருக்கு இல்லையா, நல்லா கடலை மாவை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதை வந்து வெறும் வானிலையில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் அந்த பச்சைத்தன்மை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்போட ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மிதமான ஃப்ளேம் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கிட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, இது நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி இவங்கள ஜலிச்சிக்கலாம் அந்த மாவை. இப்போ வதக்கிட்டு ஆற விட்டுட்ட பின்னாடி நான் இதை ஜலிச்சிக்கிட்டேன். ஒரு ஜன்னி வச்சு இது மாதிரி நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஸ்வீட் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன அளவுகள் கரெக்டாக இருக்கும். அதோட வந்து நான் ஜலிச்சிக்கிட்ட பின்னாடி 1.25 கப்பு நல்லா காய்ச்சி ஆற வச்ச திக்கான பால் எடுத்துகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணாலும் இது லம்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதே ஃப்ரைங் பேனில் வந்து இதை மிக்சியில் ஒரு வாட்டி அரைச்சிட்டு இதை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்ட பின்னாடி இதை நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து அடிகனமான கடாயி இல்லை பவுலு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா கடலை மாவு வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வந்து ஒட்டிக்கும். அதனால தான் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பெரிய ஸ்பேச்சுலா, உடன் ஸ்பேச்சுலா வச்சுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா கலக்குனீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த குட்டி குட்டி கட்டி மாதிரி வர்றதெல்லாம் நல்லா வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அது நல்லா போயிடும். இப்போ இது பாரம்பரியமான ரெசிப்பியில் வந்து குங்குமப்பூ சேர்த்துப்பாங்க. பாலில் கலந்து குங்குமப்பூ சேர்த்து கலந்துக்கிறலாம். எங்கள் வீட்டில் குங்குமப்பூ இல்லாதனால நான் ஏலக்காய் பொடி வாசனைக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோட 1 கப்பு சீனி ஒயிட் சுகர் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து கொஞ்சம் இலகலாக வரும் இந்த ஸ்வீட் ரெசிபி. கொஞ்சம் தண்ணி விட்டது மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதையும். இப்போது நம்மளுக்கு வந்து இந்த கடலை மாவு இந்த சீனி எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி கலக்கிற வரைக்கும் கலந்துக்கிறலாம். அது வந்து மிதமான சூடில் அடுப்பில் தீயில் இருக்கட்டும். அதோட வந்து அரை கப்பு, 1 கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டேன். முந்திரியை வந்து இது மாதிரி கொஞ்சம் குருணையாக நம்ம ரவை பதத்துக்கு வந்து அரைச்சிக்கிறலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம சாப்பிட ஒன்றா அந்த முந்திரியோட இது டேஸ்ட் வரணும். அது மாதிரி இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நான் 1/4 கப்பு நெய் எடுத்துக்கிட்டேன். 4 பெரிய மேஜை கரண்டி. இது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நெய் போட்டால் அவ்வளோக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நம்ம வந்து நான் இது மாதிரி நடு நடுவில் வந்து நெய் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அப்படியே நல்லா அடி கனமான கடாயாக இருக்கனால அப்படியே ஒட்டாமல் நெய் அப்படியே வரணும். அது மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இந்த முந்திரி பொடி, அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இது கலந்து விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் ரெசிபி திருப்பாகம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நிறையா பேர் சாப்பிட்ருப்பாங்க. நிறைய பேர் சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. அப்படியே வாயில் வச்சோன்னே கரையும்னு சொல்லுவாங்களே, இந்த ஸ்வீட் தான். கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணுங்கள்.